உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சங்கு சைக்கிள் கூட்டணி தரப்பினர் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையில் சந்திப்பு மீண்டும் காலவரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான கொள்கை ரீதியான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ள நிலையில் அந்த புதிய கூட்டின் முக்கியஸ்தர் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையில் நேற்று நடைபெறவிருந்த சந்திப்பு பிற்போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த சந்திப்பு காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் கூட்டாக தெரிவித்தனர். யாழ் உரும்பிராய் பகுதியில் நேற்று முற்பகல் நடைபெற்ற தியாகி பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் நிகழ்வில் மேற்படி இருவரும் கலந்து கொண்ட போதே இதனை கூறியுள்ளனர். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்துக்கும் EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு திட்டமிட்டபடி நேற்று மாலை நடைபெற்றது.